Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ நம்மளுக்கு ஒரு புது ஆசை எதிர்பார்ப்பு பிறந்திருக்கு. நம்ம நாட்டில் இது போன்ற தலைவர்கள் மறுபடியும் பிறக்கணும். காந்தி அவர்கள், அம்பேத்கர் அவர்கள், பெரியார் அவர்கள், காமராஜர், அண்ணா, காயிதே மில்லத், டாக்டர் கலைஞர் போன்ற தலைவர்கள் மறுபடியும் இந்த நம்ம இந்தியாவில் பிறக்கணும். அப்போ தான் இந்தியா வந்து அமைதியான, மதச்சார்பற்ற, மத நல்லிணக்கம் உள்ள நாடாக இருக்குங்கிற எதிர்பார்ப்பு நம்மள்கிட்ட இருக்குது. இப்போ ஏன் இதை எதிர்பார்க்கிறோங்கிறப்ப, நாட்டில் நடக்கக்கூடிய திடீர் திடீர் சட்டங்கள், திருத்த சட்டங்கள் வந்து மக்களை வந்து பதஷ்டத்திலே வைக்கிற மாதிரி இருக்குது. சமீபத்தில் வக்பு வாரிய திருத்த மசோதான்னு சொல்லி ஒரு மசோதாவை ஒன்றிய அரசு கொண்டு வந்து அந்த வக்பு திருத்த சட்டம்னு சொல்லி வக்பு வம்பு இழுக்கிற சட்டமாக கொண்டு வந்திருக்கிறது. மக்களுக்கு பெரிய வேதனையை கொடுத்துருக்குது. இப்போ வக்பு சட்டத்தில் திருத்த வேண்டிய அவசியம் ஒன்றிய அரசுக்கு ஏன் வந்துச்சு? திடீர்னு இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அப்பப்போ உள்ள சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எதையாவது ஒன்று சொல்லி இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமிய மக்களை பதஷ்டத்திலே வைக்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா? வக்பு திருத்த சட்டம் என்ன சொல்லுது? வக்பு சட்டம்னா என்ன? அந்த சொத்துன்னா என்ன? அது உரிமைதாரர் யார்? அது எப்படி வந்துச்சு? அப்படிங்கிற செய்திகளை சில நிமிடங்கள் நீங்கள் கவனமாக கேட்டுட்டு, கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கிற வேண்டுகோளை வச்சுட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இஸ்லாமிய மக்கள், முஸ்லீம் மக்கள், பெரியவர்கள் அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் தங்களுடைய வேண்டுதலாகவும் தங்கள்கிட்ட இருக்கிற சொத்துக்களையும் முஸ்லீம்கள் ஆடிய முஸ்லீம்கள் முஸ்லீம் மக்களுக்காக முஸ்லீம்களுடைய பள்ளிவாசல்களுக்கும் முஸ்லீம்களுடைய மதரசாக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் உதவி செய்யும் வகையில் அவங்களுடைய சொத்துக்களை என்ன பண்ணுறாங்க? வக்பு பண்ணுறாங்க அல்லாவின் பேரால். நல்லா கவனிங்க, கொடுக்குறவங்களும் முஸ்லீம்கள், வாங்கிக்கிறவங்களும் முஸ்லீம்கள். அது எதுக்கு பயன்படணும்? பள்ளிவாசல்களுக்கும் மதரசாக்களுக்கும் இஸ்லாமிய தொண்டு சேவைகளுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் அது பயன்படணும். பயன்படணும்னா எப்படி? அதை விற்று தின்றக்கூடாது. அதில் வரக்கூடிய, இப்போ உதாரணமாக ஒருத்தர் பத்து ஏக்கர் இடம் கொடுக்குற நிலம் கொடுக்குறாருன்னா அதில் வரக்கூடிய அறுவடை செய்யக்கூடிய அந்த விளை பொருள்களை வந்து இந்த மக்களுக்கு கொடுக்கணும். அதுதான் அந்த பெரியவர்களுடைய வேண்டுதல், நிய்யத்துன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் கொடுத்த அந்த சொத்து பூரா இறைவனுடைய சொத்து, எந்த மக்களுக்குமான சொத்து இல்லை. அதுதான் வக்பு சொத்து. அதில் வரக்கூடிய வருமானங்களை வந்து பகிர்ந்து மக்களுக்கு கொடுக்கறதுக்கு, அதை அனுபவிக்கிறதுக்கு மக்களுக்கு உரிமை இருக்குது. அதை நிர்மாணம் பண்ணுறது தான் அந்த வக்பு வாரியம்.
இப்போ இந்து மக்களில் ஒன்று சொல்லுவாங்க, சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. மிகச் சரியான சொல்லு அது. அந்த சிவனுங்கிற அந்த க அவரோட நம்பிக்கையான கடவுளுடைய சொத்தை யாராவது தின்னுட்டா திருடிட்டா அவங்க குலமே நாசமாக போயிடும்னு சொல்லுவாங்கள்ல, அது அவர்களோட நம்பிக்கைப்படி சரியான கருத்து. அதே போல தான் இங்கே அல்லாஹ்வுடைய இந்த சொத்தை, இறைவனுடைய இந்த சொத்தை, இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கைப்படி இறைவனோட சொத்தாக இருக்கிற இந்த சொத்தை யாராவது கபலீகரம் பண்ணுன்னு நினைச்சா அதுவும் குலநாசம்தான். அதனால தான் அந்த காலத்தில் உள்ள பெரியவங்க என்ன சொன்னாங்க, நீதியான முறையில் வந்து இதை நீங்கள் வந்து இஸ்லாமியர்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்போ இந்த சொத்து முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கான சொத்து. அப்படிப்பட்ட அந்த இஸ்லாமியருக்கான சொத்தை நிர்வாகம் பண்ணுறதுக்காக என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வக்பு சட்டம்னு ஒரு சட்டம் வச்சு வக்பு வாரியங்களை உருவாக்கி அது கையில் இதை கொடுத்துட்டாங்க. இந்தியா முழுக்க தமிழ்நாடு வக்பு வாரியம் மாதிரி முப்பது முப்பத்தி ரெண்டு மாநிலங்களில் வக்பு வாரியங்கள் இருக்குது. இது எல்லாம் சேர்ந்து ஒன்றிய மத்திய வக்பு வாரியமும் இருக்குது. இந்த வக்பு வாரியத்துடைய ஒட்டுமொத்த சொத்து சுமார் ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் கோடி ரூபா மதிப்புள்ள ஒம்பது லட்சம் ஏக்கர் நிலங்கள் இருக்குது. இந்தியாவில் அதிகமாக சொத்து வச்சிருக்கிறது ஒன்று ரயில்வே டிபார்ட்மெண்ட். ஏன்னா ரயில்வேக்கு வந்து தண்டவாளங்கள் போகிற அந்த தளம் பூரா அதோட இடம், ரயில்வே ஸ்டேஷன் அதோட இடம், அதோடைய அந்த கட்டுமான இடங்கள்லாம் அந்த ரயில்வே துறையோடைய சேர்ந்தது. அது ஒன்றாவது இடம். ரெண்டாவது இடம் வந்து இது இராணுவம் வச்சுருக்கு, பாதுகாப்புத்துறை. மூணாவது இடம் வந்து இந்த வக்பு வாரியம் தான் வச்சுருக்கு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய சொத்து உள்ள இந்த வக்பு வாரியத்துடைய சொத்து மதிப்பு சுமார் ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய். இவ்வளவு பெரிய சொத்து வச்சிருக்கிற இந்த வக்பு வாரியத்தை எப்படியாவது குழப்பி அந்த வக்பு வாரிய சொத்துக்களை வந்து நம்ம கபலீகரம் பண்ணிடலாமாங்கிற திட்டத்தில் தான் இந்த சட்ட திருத்தம் வந்திருக்குன்னு சொல்லி நம்ம சொல்லலை. வக்பு வாரியத்தில் உள்ள முக்கியமான தலைவர்களும் நியாயமான முறையில் இதை பார்க்கக்கூடிய நடுநிலையாக இருக்கக்கூடிய இஸ்லாம் அல்லாத மற்ற மாற்று மத சகோதர தலைவர்களும் சொல்கிறாங்க. நீங்கள் கொண்டு வந்திருக்க இந்த சட்ட திருத்தம் தவறானதுன்னு சொல்லி ராகுல் காந்தி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த சட்டத்தில் வந்து பழைய சட்டம் என்ன, திருத்த சட்டம் என்னங்கிற ஒரு சில நிமிட விளக்கத்தை நம்ம சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு வக்பு வாரிய சட்டப்படி பிரிவு நாற்பது படி வக்பு சொத்து வக்பு சொத்தாங்கிறத முடிவு செய்கிற அதிகாரம் வக்பு வாரிய தீர்ப்பாயத்தில் இருந்துச்சு. நல்லா கவனிச்சுக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு படி வக்பு வாரிய தீர்ப்பாயம் தான் முடிவு செய்யும் இந்த சொத்து வக்பு சொத்தா மற்றவங்க சொத்தாண்டு. ஆனால் இப்போ புது திருத்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, சொத்து வாரிய சொத்தா அவர் சொ அரசு சொத்தாங்கிறத மாவட்ட ஆட்சியர் மாவட்ட கலெக்டர் தீர்மானிப்பாங்கங்கிறாங்க. இப்போ இந்தியாவில் எடுத்துங்க, எல்லா கலெக்டரும் இஸ்லாமிய கலெக்டராக இருக்காங்க. நூறு கலெக்டர் இருந்தால் ரெண்டு பேர் இருக்கிறது அபூர்வம்ல. அப்போ தொண்ணூத்தெட்டு கலெக்டர்கிட்ட வக்பு வாரிய சொத்து போய் அவர் கஸ்டடியில் போய் நின்றா அந்த தீர்ப்பு எப்படி போகும்? அதை நம்ம விளக்கி சொல்லவே தேவையில்லை. அப்போ கிட்டத்தட்ட ஒரு இஸ்லாமியர் கையிலிருந்து இந்த அதிகாரமும் அந்த பராமரிப்பும் இஸ்லாமியர் அல்லாத ஒரு கைக்கு கொண்டு போகிறதுக்குள்ளது அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ ஈஸியாக புரியும். அடுத்து சொல்கிறாங்க, அரசு முடிவு எடுக்கிற வரைக்கும் வக்பு வாரியம் அந்த சொத்தை தன் கட்டுப்பாட்டில் வைக்க முடியாது. பாருங்கள், இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பத்து ஏக்கர் இடம் இருக்குது, யாரோ ஒரு ஆள் வம்பு பண்ணுறதுக்காக அதில் வந்து பூந்துக்கிட்டு என் இடங்கிறாரு. இது உடனே கேஸுக்கு போனோடனே இது என்ன பண்ணுவார், இந்த அரசுக்கு டேக் ஓவர் பண்ணிக்கிறோம். அப்போ சிவில் கேஸ் எத்தனை வருஷம், இருபது வருஷம் முப்பது வருஷம் நடக்கும். அது வரைக்கும் வக்பு வாரியம் வந்து அந்த சொத்துல உரிமை கொண்டாட முடியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக போயிடுது பார்த்தீங்களா? இது திருத்தத்தில் உள்ளது. இரண்டாவது திருத்தம், சொத்து யாருக்கு சொந்தங்கிறத வாரிய தீர்ப்பாயிரம் எடுக்கிற முடிவு தான் இறுதி முடிவுன்னு பழைய சட்டம் சொல்லுது. புது சட்டம் சொல்லுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்ட திருத்தம் நீதிமன்றத்துக்கு போயிட்டு அங்கே நீங்கள் முடிவு எடுத்துங்கங்குது, இழுத்து விடுது கேஸை. அடுத்து பாருங்க, வக்பு சொத்துக்களை வக்பு வாரியமே இதுவரை ஆய்வு செஞ்சிச்சு. இப்போ வக்பு சொத்து இருக்குன்னு வச்சுங்க, அதை ஆய்வு செஞ்சதெல்லாம் வக்பு தலைவர், வாரிய தலைவர், வக்பு இன்ஸ்பெக்டர், வக்பு கமிஷனர், இவங்க போயிட்டு இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு சட்டம். இந்த திருத்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த சொத்துக்களை பூரா பதிவு செஞ்சு அரசு தளத்தில் பதிவேற்றுங்க, வக்பு சொத்துக்களை சிஏஜி தணிக்கை செய்ய உத்தரவிட மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்குது. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் யார்? மோடிஜி அவர்களுடைய அரசு தான் வந்து அதை முடிவு செய்யுங்கண்டா இந்த சொத்து என்ன ஆகும்? அப்புறம் பாருங்க, வக்பு வாரிய ஆட்சிக்குழுவில் வந்து இஸ்லாமியர்கள் தான் இருக்க முடியுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு சட்டம். திருப்பியும் நம்ம சொல்கிறோம், முஸ்லீம்கள் சொத்து முஸ்லீம்களால் முஸ்லீம்களுக்கு கொடுக்கப்பட்டது, முஸ்லீம்கள் பள்ளிவாசல்களுக்கும் மதரசாக்களுக்கும், அதனால் அதை நிர்வகிக்கிறது முஸ்லீம்கள் தான் அந்த வாரியத்தில் இருக்கணுங்கிறது ஏற்கனவே உள்ள சட்டம். ஆனால் இப்போ திருத்த சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க, இஸ்லாமியர் இல்லாத ரெண்டு பேரையும் அந்த ஆட்சியில் இருக்கணுங்கிறாங்க. அது எப்படிங்க நியாயம்ன்ட்டு நம்ம கேட்கல, இஸ்லாம் அல்லாத மாற்று மத தலைவர்கள் கேட்குறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, ஏங்க வக்பு முஸ்லீம் சொத்துல போயிட்டு நீங்கள் வேறு ஆள் இஸ்லாம் அல்லாததில் போனால் அது எப்படிங்க நியாயம்? இப்போ நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்குது, திருப்பதி ஏழுமலையான் கோயில், இங்கே போய்ட்டு ரெண்டு முஸ்லீம்களை நிர்வாகத்தில் போடுனா நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு நம்ம கேட்கலங்க, இந்து சகோதரர்கள் கேட்குறாங்க. இப்போ இந்த புதுச்சட்டம் என்ன சொல்லுது, இஸ்லாம் அல்லாதவர்கள் ரெண்டு பேர் இருக்கணுங்குது. இன்னொன்று, மத்திய wakf board, central wakf board இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து மூணு இஸ்லாமிய எம்பிக்கள் இருக்கணும்னு ஏற்கனவே சட்டம் இருக்குது. ஏன்னா சொத்து இஸ்லாமிய சொத்தம், கொடுத்தவனும் இஸ்லாமியன், அனுபவிக்க போகிறவனும் இஸ்லாமியன், சொத்து இஸ்லாமிய சொத்து. அதனால் அந்த சென்ட்ரல் கமிட்டியில் வந்து மூணு இஸ்லாமிய எம்பிக்கள் இருக்கணும்னு சொல்லுது. புது சட்டத்தில் வந்து மூணு எம்பிக்கள் இருக்கணும், இஸ்லாமியர் இருக்கணும் அவசியம் இல்லைன்னு சொல்லுது. இப்போ உதாரணமாக எடுத்துக்கங்களேன், ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பார்லிமெண்ட் எம்பிக்களில் ஒரு எம்பி ஆச்சும் பாஜக எம்பியா நீங்கள் போட்டியிட சொன்னீங்களா?
சீட்டே கொடுக்கல, ஒரு எம்பியும் வரலை. சரி, மந்திரி சபையில் ஏதாவது ஒரு ராஜ்யசபாவில் போட்டு ஒரு ஒரு முஸ்லீமுக்கு மந்திரி பதவி கொடுத்துருக்கீங்களா? இல்லை. இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது எம்பிக்கள் என்ன உங்களுடைய பா பாஜக ஆர்எஸ்எஸ் எம்பிக்கள். இப்போ அவங்கள மூணு பேரை தூக்கி நீங்கள் இந்த சொத்துக்களை பூரா பராமரிப்புன்னா என்ன நினைப்பாங்க? பாபர் மஸ்ஜிதுக்கு தான் மறுபடியும். உங்களுக்கு ஈஸியாக புரியுதா இல்லையா? பழைய சட்டத்தில் ரெண்டு பெண்கள் இருக்குன்னு சொல்லுது, புது சட்டத்தில் ரெண்டு பெண்கள் பெண்கள் ஏற்கனவே இருக்கிறாங்களே. அதில் அந்த வாரிய உறுப்பினர்களாக இப்போ தமிழ்நாட்டிலோட ஃபாத்திமா முசபர் இருக்கிறாரு. உங்கள் நோக்கம் என்னன்னா, இந்த வக்பு வாரிய சொத்துக்களை வந்து இந்த மாதிரி குழப்பம் பண்ணி இதை எங்கள் எங்களுடைய ஆளுமைக்கு கொண்டு வரணும்னு கொண்டு வந்து, ஏற்கனவே என்ன நடந்துச்சு? பாபர் மஸ்ஜித்து போயிடுச்சா இஸ்லாமியர்களை விட்டு? அதுக்கு அடுத்தபடியாக இந்த ஞானவாபி மஸ்ஜிதில் தகராறு நடந்துக்கிட்டு இருக்கா. இப்போ அடுத்த கட்டமாக எவ்வளவு பிரச்சனையில் நீங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு ஆதரவு பண்ணீங்க, எவ்வளோ சிரமம் கொடுத்தீங்கன்னு உங்களுக்கே தெரியும். முத்தலாக் சட்டம்னு கொண்டு வந்தீங்க. அது என்ன சட்டம் முத்தலாக் சட்டம்? முஸ்லீம் எல்லாம் நாலு பெண்டாட்டி கட்டிக்கிட்டு இருக்காங்களா? ஒருத்தர் நாலு திருமணம் செய்கிறதுக்கு அனுமதி இருக்குது, ஆனால் அதற்கான உட்பிரிவு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் நிறையா இருக்குது. அதுக்கெல்லாம் விட்டுப்பட்டு யாராச்சும் ஒரு ஆள் செய்வான், அது கூட இப்போ கிடையாது. நீங்கள் சட்டம் போட்ட பிறகு யாராச்சும் நாலு கல்யாணம் முன்னையும் செய்யலை, இப்பவும் செய்யலை. ஆனால் உங்கள் நோக்கம் என்ன? முத்தலாக்குன்னு சொல்லி ஒரு பெண்ணு அந்த பிடிச்ச கணவனை பிடிக்கலன்னா கம்ப்ளைண்ட் பண்ணால் அவனை தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. ஒரு இஸ்லாமியர்கள் ஜெயிலில் போடணும் தான் உங்கள் நோக்கம். அடுத்து பாருங்கள், N N C C A A N C A N P R என்ன சொன்னீங்க? வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க மற்ற எல்லா மதத்தவர்களுக்கும் உரிமை கொடுப்போம், முஸ்லீம்களுக்கு கொடுக்க மாட்டேன் நீங்கள். அப்போ என்ன உங்களுக்கு முஸ்லீம்கள் மேலே அக்கறை? அப்புறம் மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கிறதுக்காகவே ஒரு ஆளை வச்சு அடித்து கொன்னீங்களே, அது என்ன கேட்டீங்க? கோவிலுங்கிறது எவ்வளோ பெரிய புனிதமான இடம். அந்த கோவில் கருவறைக்குள்ளே காஷ்மீரில் அந்த ஆசிஃபாங்கிற அந்த சிறுமியை வச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணி கொடுமைப்படுத்தினான என்ன பண்ணீங்க? பில்கிஸ் பானு வழக்கு பதினோரு பேர் சேர்ந்து அந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வு செஞ்சுட்டு அந்த பிள்ளைய பிடிச்சி காலை பிடிச்சி செவத்தில் அடித்து சாவடிச்சு அவங்களுக்கு சிறை தண்டனை உள்ளே போனாங்க. அவங்கள சீக்கிரமே நீங்கள் வெளியே வரவழைச்சி ஏதோ பெரிய நாட்டுக்கு போராடின தியாகிகளை வரவேற்ற மாதிரி பாஜகக்காரங்க அவங்களுக்கு போய் இனிப்பு கொடுத்து மாலை போட்டு வரவேற்றீங்களே, இதான் நீ இஸ்லாமியர்களுக்கு கொடுக்குற ஆதரவா? இப்படி எத்தனையோ விஷயங்களை சொல்லலாம். ஆக உங்கள் நோக்கம் வந்து இஸ்லாமியருடைய வக்பு வாரிய சொத்துக்களை வந்து புடுங்கிறதுக்கு ஒரு சட்ட திருத்தம்னு கொண்டு வந்து அவங்களுக்கு இருக்கிற பவரை இல்லாமல் ஆக்கி நீங்கள் வந்து அதை அப்படியே ஆக்குபை பண்ணலான்னு முயற்சி பண்ணுறீங்கன்னு சொல்லி நம்ம சொல்லலை, வக்பு வாரிய தலைவர்கள் மட்டும் சொல்லலை, நடுநிலையாக இருக்கக்கூடிய இந்து மக்களும் இந்து சகோதரர்களும் சொல்கிறாங்க. இந்திய திருநாட்டில் நூற்றி நாற்பது கோடி மக்களில் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தஞ்சு கோடி மக்களும் நீதியாக, நேர்மையாக, மனிதநேயமாக, மத நல்லிணக்கமாக இருக்கிறனால தான் இந்த நாடு நல்லா இருக்குது. யாரோ ஒரு சிலர் நீங்கள் கொண்டிருக்கிற அந்த வன்மத்தால் இந்த இஸ்லாமியர்களை நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது, ஏதாவது அவங்களுக்கு வந்து டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அவங்கள பதஷ்டத்திலே வச்சுருக்கணும்னு நீங்கள் எடுக்கிற முடிவு தான் இப்படி ஒவ்வொரு திருத்த சட்டங்களும்.
இப்போ பெரும்பாலான இஸ்லாமியர்களோட கோரிக்கை என்னவா இருக்குன்னா, தயவு செய்து ஆட்சியாளர்களே, நீங்கள் தான் எல்லாருக்குமான ஆட்சியாளர்கள், கண்ணை மூடி நீங்கள் நினச்சி பாருங்க, நீங்கள் செய்கிறதெல்லாம் சரியா? எந்த அளவுக்கு இந்த மக்கள் பொறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க? ஒட்டுமொத்த இந்திய மக்களில் பெரும்பாலான மக்கள் நீதியாக நடுநிலையாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ஆதரவாக இருக்கிறாங்கங்கிற சகிப்புத்தன்மையோடு இருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் இது போன்ற சிரமங்களை வந்து நீங்கள் கொடுக்காதீங்க, நீதியாக நீங்கள் ஒரு நிலையை எடுங்கன்னு சொல்கிற அந்த கோரிக்கையை தான் சொல்கிறோம். அந்த கோரிக்கையுடைய விளைவு தான், அந்த கோரிக்கையுடைய ஆசை தான் நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம்ல, இந்தியாவுக்கு மறுபடி வரணும். யார்? காந்தி வரணும், அம்பேத்கர் வரணும், பெரியார் வரணும், காமராஜர் வரணும், அண்ணாதுரை வரணும், காயிதே மில்லத் வரணும், டாக்டர் கலைஞர் வரணும். இது போன்ற தலைவர்கள் வந்து மறுபடியும் பிறப்பாங்கங்கிற நம்பிக்கை இஸ்லாமிய நம்பிக்கை கிடையாது, மறுபிறவிங்கிற நம்பிக்கை இல்லை. இது போன்ற தலைவர்கள் வரணுங்கிற ஆசை இருக்குது, கண்டிப்பாக வருவார்கள், நல்லது நடக்குங்கிற நம்பிக்கையோடு நம்ம சொல்கிறோம். நீதியாக இருப்போம், நிச்சயம் இந்தியா வெல்லும். நன்றி, வாழ்த்துக்கள்.